வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து புடவை எடுத்துட்டாங்க. அப்போ விஜய் அனாமிகா அவங்க புடவை எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் தாத்தா பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேருமே ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வராங்க. அப்படியே சித்ராதேவி பார்க்குறாங்க, என்ன ஆசீர்வாதம் வாங்க போகிறீங்களா? தாத்தா கொஞ்ச நேரத்தில் தானாக மயக்கம் போட்டு விழ போகிறாரு, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. புடவையை கொடுக்குறாங்க. கொடுக்கும் போது தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே எழுந்து நின்று ஆசீர்வாதம் பண்ணும் போது அப்படியே தாத்தா மயக்கம் அடிச்சு கீழே விழுறாரு. எல்லாரும் ஓடி போய் பிடிக்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சு தாத்தா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கத்துறாங்க. அப்படியே கூப்பிட்டு அங்கே படுக்க வைக்கிறாங்க. அப்படியே சோஃபாவில் படுக்க வச்சோடனே டாக்டருக்கு சூர்யா இன்ஃபார்ம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சித்ராதேவி யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை நடக்கவே விடக்கூடாது, ஏதாவது ஒன்று நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. என்னாச்சு அவருக்கு, என்ன ஆச்சு? இவ்வளோ நேரம் அவர் நல்லா தான் இருந்தார், ஆனால் இப்போ ஜூஸ் குடிச்ச உடனே தான் இவருக்கு இப்படி ஆயிடுச்சு, யார் ஜூஸ் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது ஐஸ்வர்யாக்கு. ஏன் எங்கள் அம்மா தான் கொடுத்தாங்க, குடிச்ச இத்தனை பேரும் நல்லா தானே இருக்காங்க, அது என்ன தாத்தாவுக்கு மட்டும் ஆயிடுச்சுன்னு எங்கள் அம்மாவை எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கீங்க, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் தான் பண்ணுவீங்க, எங்கள் அம்மாவுக்கு அதெல்லாம் பண்ண தெரியாது அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. என்ன ஐஸ்வர்யா பேசிகிட்டு இருக்க, அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இவங்க பேசுறதுலாம் கரெக்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சித்ராதேவி என்ன பேசிகிட்டு இருக்க, இப்போ இவருக்கு உடம்பு சரியில்லை, இப்போ இதெல்லாம் உனக்கு தேவையா, அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து தாத்தாக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக இருக்காங்க. இல்லை இது எல்லாத்துக்குமே காரணமே இந்த கல்யாணம் தான். இந்த கல்யாணம் ஆரம்பத்துலேருந்தே நடக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு தடை வந்துட்டே இருக்குது. கோயிலில் எந்த பரிகாரம் பண்ணாலும் தடை வந்துட்டே இருக்குது. ஆனால் இந்த கல்யாணம் நல்லதில்லை, தாத்தா உயிருக்கு ஏதாவது ஆயிட போதுன்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி சொல்கிறாங்க. சித்ராதேவி நீ பேசாத, வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி பயங்கர கோவமாக திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ கூட அமைதியாகவே இல்லை, அப்போ கூட ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆமாம் இந்த கல்யாணம் கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போயிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேர்கிட்டையுமே சொல்கிறாரு. இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம கல்யாணம் வச்சுக்கலாம், தாத்தா தான் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அனாமிகா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஆமாம் நம்ம வந்து இந்த கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி இருங்க, எதுவாக இருந்தாலும் நீங்களே பேசிகிட்டு இருக்காதீங்க, டாக்டர் வரட்டும், வந்து என்ன ஏதுன்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் நம்ம எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. டாக்டர் வராங்க. வந்தவொடனே செக் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. போட்டோடனே எழுந்து உட்காந்துடுறாரு. இவருக்கு ஒன்றும் இல்லை, பிபி இந்த மாதிரி அப்பப்போ வரதுனால இந்த மாதிரி ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை, ஆனால் இவர் ஹெல்த் கண்டிஷன் சூப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாரு. அதுக்கு அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, இல்லை இந்த கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், நல்லா ஆரோக்கியமாக இருக்கார், இந்த கல்யாணம் நல்லபடியாக நடத்தலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே தாத்தாக்கு பயங்கரமாக கோவம் வருது. நான் தான் நல்லா இருக்கல, எதுக்காக நீங்கள் கல்யாணத்தெல்லாம் தள்ளி போடணும்னு பேசுகிறீங்க, அதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. தாத்தாவே சொல்லிட்டாரு, இனிமேல் என்ன இருக்குது, அனாமிகா விஜய் ரெண்டு பேருமே கிட்ட வாங்க, தாத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தாவும் எழுந்துக்கிறாரு, எழுந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சித்ராதேவிக்கு மட்டும் பயங்கரமாக கோவம் வருது. நாம ஒன்று நினச்சா இங்கே ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க.
அங்கே வந்து கோடீஸ்வரி கூப்பிடுறாங்க மகாவை. மகா, நான் இனிமேல் இங்கே இல்லை, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ விஜயோட கல்யாணம் இருக்கே இங்கே இருமா அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. இல்லை, அவருக்கு ஜூஸ் நான் கொடுத்தனால தான் அவருக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, என்னால் அதை தாங்கிக்க முடியல, அதனால நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அதெல்லாம் விடுமா, அவங்க எப்போவுமே அப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்லிட்டு இருக்காங்க. இதை சூர்யா பார்க்குறாரு. பார்த்தோன்னே என்னாச்சு, என்ன ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுவாங்க ஒன்றும் இல்லை, நீங்கள் சாரி எடுத்து கொடுத்தீங்கல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எங்கள் அம்மாவை எல்லாரும் திட்டும் போது இங்கே விட்டு கொடுக்காம பேசுனீங்க, அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது, இதில் ஒன்றுமே இல்லையே, நான் அவங்க மேலே எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் எங்கள் அம்மா விட்டு கொடுக்காம பேசுனீங்களா, அதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மகா சூர்யா கிட்ட.